Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். கஷ்டங்களை கொடுத்துவிட்டு எதுவும் நடக்காதது போல் இயல்பாக பேசுவதெல்லாம் நேசித்தவர்களால் மட்டுமே முடியும். எனக்கு தெரியும், நீ என்னால் காயமுறுகிறாய். நான் உன் துயரம் எந்த நல்லவைகளும் உனக்களிக்க தெரியாதெனக்கு சொல்லாமல் போய்விடுவேன். ஆயினும் ஏன் எல்லா முறையும் வழியிடமின்றி போன போதெல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னிடம் வரும் என்னை அனுமதித்து கொண்டே இருக்கிறாய்? நான் குற்ற உணர்ச்சி கொள்ள வேண்டுமென்றா? இல்லை, சிறுபொழுதே எனினும் உன்னோடு கடக்கும் இந்த ஆனந்தத்திற்கான சுயநலம். மனவெளியில் காதல் பலரூபம் அடி. மாமரம் நிரம்ப பூக்கிறது, ஆனால் அவ்வளவுமா பழங்களாகின்றன? வாழ்க்கை மரமும் அப்படித்தான். அதில் ஆசை பூக்கள் நிரம்ப பூக்கின்றன, ஆனால் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதில்லை. மாற்றிக்கொள்ளாதவர்கள் மட்டுமே இங்கே மானத்துடன் வாழ்கிற உத்தமர்களாக தெரிகிறார்கள். மற்றபடி எல்லோருமே ஒரு வகையில் தவறுகளுடன் தான் வாழ்க்கை நடக்கிறது. ஆனால் தவறு என்று உணர்வதில்லை. பிறரை குறை கூறி பெருமை கொள்ளும் எந்த ஒரு மானிடனும் மனதிற்கு நிறைவானதொரு வாழ்க்கையினை வாழ்வதில்லை. யார் மனதையும் புண்படுத்திவிடக்கூடாது என்று இருப்பதினால்தான் என்னவோ எளிதில் நம்மை காயப்படுத்தி விடுகிறார்கள். அழிவு என்பது எதுவுமில்லை, அது இன்னொன்றாய் மாறிக்கொள்கிறது, அவ்வளவே. காகமும் குயிலும் பார்ப்பதற்கு இரண்டும் ஒன்று போல்தான் தோற்றமளிக்கும். ஒருவரின் வெளித்தோற்றத்தை வைத்து ஒருவரை மதிப்பிடாதீர்கள். மனநிறைவு என்பது நம்மிடம் இயல்பாகவே உள்ள செல்வம். ஆடம்பரம் என்பது நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. உன்னை கொல்லும் ஓர் ஆயுதம் உன் கோபம், உலகையே வெல்லும் ஓர் ஆயுதம் உன் மௌனம். தனிமையில் இருக்கிறோம் என்று தளர்ந்து விடாதே, உயர்ந்து நிற்பாய் உறுதியாய் செழுமையாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.